ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சாலும் சரி, இல்லை தமிழகத்தை விட்டுட்டு அதாவது வேறு வேறு ஸ்டேட் வேறு மாநிலம் சென்றாலும் சரி, வெளிநாட்டில் வந்து இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து சில புதிய அறிவிப்பு. அதாவது தமிழ்நாட்டைச் சேர்ந்த படித்தவர்கள் மற்றும் படிக்காதவர்கள் என்ன, அதாவது லட்சம் பேர் வந்து வேலைக்காகவும் சொந்த தொழிலுக்காகவும் வெளிநாடுகளில் வந்து இப்போ வசித்து வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்காக ஆதரவு தரும் முயற்சியில் பல புதிய திட்டங்களை வந்து தமிழக அரசாங்கம் சார்பில் இருந்து, அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் நலத்துறையானது வந்து தற்பொழுது அறிவித்திருக்கிறாங்க. அதாவது வெளிநாடுகளில் அல்லது பிற மாநிலங்களில் வசிக்கும் பதினெட்டு முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக மாநில அரசாங்கம் வந்து கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, உடல்நல காப்பீடு திட்டம் போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் சலுகைகளை வந்து அறிவித்திருக்கிறாங்க. இதை பற்றிய தெளிவான விவரம் வந்து அதாவது N R Tamils dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் வந்து பதிவு செய்யுமாறு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கிய அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இதில் நீங்கள் பதிவு செய்தவுடன் உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை வந்து வழங்கப்படும். இந்த அட்டையை மூணு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்கணும். பதிவு கட்டணம் வந்து இரநூறுபா வந்து வசூலிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உறுப்பினர் சேர்க்கையை வந்து ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு வந்து தற்பொழுது ஒரு சலுகையை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த சலுகைகள் வந்து என்ன அப்படின்னா, அதாவது அயலக தமிழர்களுக்கான நலவாரியம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில் இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் இந்த இதை விண்ணப்பித்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் வந்து தேவையில்லை. அதாவது மூன்று மாத காலங்களுக்குள்ளே பதிவு செய்யும் நபர்களுக்கு இந்த இரநூறு பதிவு கட்டணம் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி வெளிநாட்டில் வசிக்கும் மற்றும் அதாவது இப்போ இந்தியாவில் வேறு எந்த மாநிலங்கள் நீங்கள் இருந்து நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த நலத்திட்டங்களில் வந்து சேர்க்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது இப்போ சப்போஸ் வெளிநாட்டில் வந்து இருக்கும் பட்சத்தில் இந்திய பாஸ்போர்ட் மற்றும் உரிய ஆவணங்களுடன் வெளிநாட்டில் பணிபுரியும், அதாவது நீங்கள் படித்தவராக இருக்கட்டும் படிக்காதவராக இருக்கட்டும், அதாவது தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றது தான் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய பிற மாநிலங்களில் தமிழகத்தை தவிர்த்து நீங்கள் வேறு மாநிலங்களில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வெளியே ஆறு மாதங்களுக்கு மேல் வசிக்கும் அல்லது பணிபுரியும் தமிழர்கள் வந்து இந்த பிரிவில் உறுப்பினர்களாக விண்ணப்பிக்கலாம். மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களுக்கு வந்து இது பொருந்தாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வசிக்கும் தனிநபர் மற்றும் ஆறு மாதங்களுக்கும் குறைவான காலத்திற்கு தற்காலிகமாக பிற மாநிலங்களுக்கு சென்று தனிநபர்கள் இந்த அட்டைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றதான் சொல்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலவாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்பவர்கள், அதாவது வாரியம் மூலம் தற்பொழுது நடைமுறையில் உள்ள திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட உள்ள நலத்திட்டங்கள் மூலம் பயனடையலாம். எந்த ஒரு அறிவிப்பு வந்து உங்களுக்கு வரும், அதாவது சலுகைகள்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசுடைய இந்த புதிய நலத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்கு காப்பீடு திட்டம், கல்வி உதவித்தொகை மற்றும் திருமண உதவித்தொகையெல்லாம் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்திருந்தால் தனிப்பட்ட விபத்து மற்றும் தீவிர நோய்க்கான காப்பீடு திட்டங்களை குறைந்த செலவில் வந்து பெற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் அடையாள அட்டைதாரர் வந்து தமிழகத்திற்கு வெளியிலோ அல்லது இந்தியாவிற்கு வெளியிலோ மரணமடைந்தால் அவரது குழந்தைகளுக்கு அதிகபட்சம் ரெண்டு பேர் வரையும் கல்வி நிலையை பொறுத்து உதவித்தொகை வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் திருமண உதவித்தொகை, அதாவது அட்டைதாரர் தமிழ்நாட்டுக்கு வெளியிலோ அல்லது வெளிநாட்டிலோ உயிரிழக்கும் நிலையிலோ அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க.